ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் பதிமூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். காலம் அளவற்ற மதிப்பு மிக்கது. அதில் ஒரு கணத்தை கூட வீணடிக்க கூடாது. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மாணவனாக இருக்கும் காலம்தான் மதிப்பு மிக்கதும் புனிதமானதும் ஆகும். நீங்கள் அதை சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும். தண்ணீரில் கலந்த பாலை அதன் அசல் தூய்மைக்கு திரும்ப கொண்டு வருவதற்கு அதில் கலந்த தண்ணீரை பிரித்தெடுக்க எவ்வளவு முயற்சித்தாலும் முடியாது. ஆனால் நீங்கள் பாலை ஒரு முறை வெண்ணையாக மாற்றிவிட்டால் அது தண்ணீருடன் சேர்ந்தாலும் பாதிக்கப்படாமல் தண்ணீருக்கு மேலே மிதந்து தன் தனித்துவமான தன்மையோடு விளங்கும். அதேபோல் சம்சாரம் எனும் உலகப்பற்று தண்ணீர் போன்றது. மனிதனின் மனம் பால் போன்றது. தூய்மையான புனிதமான மாசுபடாத மனமானது உலக ஆசைகள் எனும் நீரில் கலந்துவிட்டால் அதன் அசல் தூய்மையை மீட்டெடுப்பது கடினமே. இருப்பினும் கல்வி கற்கும் இந்த புனிதமான காலத்தில் நீங்கள் உங்கள் களங்கமற்ற மனத்தை கடைந்தெடுத்து அறிவு, ஞானம், நன்னடத்தை ஆகிய வெண்ணையை பெற்றுவிட்டால் நீங்கள் உலகில் இருந்தாலும் கூட அதன் ஈர்ப்புகளால் மாசுபடாமல் இருக்க முடியும். தெய்வீக அருளுரை ஜூன் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று. பெரியோர்கள் குழந்தைகளின் மென்மையான இதயங்களில் மனித விழுமியங்களின் விதைகளை விதைக்க வேண்டும். அவை பிரம்மாண்டமான மரங்களாக வளர்ந்து எதிர்காலத்தில் பலருக்கு நிழல் கொடுக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.